அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் இன்று salmon மீனில் கொண்டு பூண்டும் போட்டு பூண்டு மீன் குழம்பு செய்து காட்ட போகிறேன். எவ்வளவு பூண்டு நாங்கள் அந்த மீன் குழம்புக்கு போடுறோமோ அவ்வளவு தூரத்துக்கு உடம்புக்கு உகந்தது. அதாவது ப்ரெஷர் உள்ள வைக்கோ அல்லது கொழுப்புகள் உள்ள வைக்கோ அது மிகவும் சிறந்த என்றபடிக்கினால மீன் குழம்போடு உள்ளியை கூட சேர்த்து போட்டு சாப்பிடும்போது சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கும். கூட அவிஞ்சு வெந்து போகாமல் மீன் குழம்பு வைக்கிற கணக்குக்கு அந்த உள்ளி அவிஞ்சு வர்ற கணக்கும் சரியாக இருக்கும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். salmon மீனை ஜெர்மனியில் லக்ஸ்ஃபிஷ் என்று சொல்லுவார்கள். இதில் கூடியளவு ஒமேகா 3 இருக்கிறபடியினால நீங்கள் வசதியுள்ள நீங்கள் இந்த மீனை கூடுதலாக வாங்கி சமைக்கலாம். இன்றைக்கு நான் பூண்டு மீன் குழம்பு செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். உள்ளி வெங்காயம் தாளிச்செடுக்கிறதுக்கு அரைக்கரண்டி சின்ன கரண்டியால் கடுகு, அரைக்கரண்டி பெருஞ்சீரகம். இதோட நாங்கள் 2 பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கிறேன். 2 உள்ளி பூடு எடுத்திருக்கிறேன். எல்லாம் சின்ன சின்ன பல்லுகளை அப்படியே எல்லாம் உடைச்சி எடுத்திருக்கிறேன். அதையும் போட்டு இதோட சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க வேணும். இதோட பொட்டு கடலை நான் சின்ன கரண்டியாலேயே ஒரு 3 கரண்டி பொட்டு கடலை எடுத்திருக்கிறேன். இதோட கொஞ்சம் கறிவேப்பிலையும் போட்டு நல்லா இதை வதக்கி எடுப்போம். நீங்கள் கறிவேப்பிலை இதை கூட இருந்தால் கொஞ்சம் நீங்கள் கூடவே போடலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு நான் 2 பச்சை மிளகாயும் ஒரு செத்தல் மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். இதையும் அதோட சேர்த்து வெங்காயம் உள்ளியோட சேர்த்து தாளிக்க போகிறேன். மிளகாயையும் போட்டு கொஞ்சம் மிளகாயம் வதங்குற அளவுக்கு வதக்குவோம். இப்போ நான் இது வதங்கிட்டுது. இது இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கிறேன். எடுத்து வச்சுட்டு நான் அடுத்ததாக இந்த லக்ஸ் மீனை, அதாவது salmon மீனை சொட்டு எண்ணெய் போட்டு அதை சாடியாக பொரிச்செடுக்க போகிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால் அதை நாங்கள் குழம்புக்குள்ளே பொரிச்செடுக்காமல் போட்டோம்னு சொன்னால் நல்ல தனியாக தசைப்பிடிப்பாக இருக்கிறபடிக்கினால, தோல் நீக்கி தசைப்பிடிப்பாக இருக்கிறபடிக்கினால டக்குன்ட்டு கரைஞ்சிடும். அதே சட்டிக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் நல்லெண்ணெயில் விட்டுட்டு கணக்கை விட தேவையில்லை, அப்படியே அதை மெல்லிசாக வதங்கின மாதிரி சாடியான பொரியலுக்காகத்தான். அப்போ நாங்கள் இந்த சின்ன சின்ன இந்த அளவில் துண்டாக வெட்டி இருக்கிறேன். இதை நான் பொரித்து எடுக்க போகிறேன்.
இதுக்கு நாங்கள் ஹீட்டை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு இதுக்கு மிளகு தூளும் உப்பும் போடுறேன். உங்களோட உரைப்பின் அளவுக்கு மிளகு தூளை போடலாம். கூட போட்டால் உரைக்குமென்று சொன்னால் நீங்கள் குறைச்சி போடலாம். மிளகு அதோட உப்பையும் இதுக்கு அளவான உப்பை நான் போடுறேன். அரைக்கரண்டி சின்ன கரண்டியால் உப்பு எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த மீனை மெதுவாக நாங்கள் மற்ற பக்கமும் சாதுவாக பொரிக்கிற மாதிரி நாங்கள் எடுத்து பிரட்டி விடுறோம். இதை நாங்கள் ஹீட்டு நடுத்தர ஹீட்டிலேயே வச்சுக்கொண்டு மெதுவாக நாங்கள் பொரிச்சு எடுக்கிறோம். ரெண்டு பக்கமும் நல்லா வேகிற மாதிரி பிரட்டி அதை எடுக்கிறோம். இதுக்குள்ளே நாங்கள் இப்போ மிளகும் உப்பும் போட்டிருக்கிறோம். கொஞ்சம் தேசிக்காய் புளி விட போகிறோம். இதுக்குள்ளே நீங்கள் அளவாக இதுக்குள்ளே தேசிக்காய் புளியும் விட்டால் உப்பு மிளகுண்ட காரம் புளியெல்லாம் கொஞ்சம் ஊறி பிடிச்சிடும். நீங்கள் கீட்டை குறைச்சி விட்டால் அடி பிடிக்காமல் எண்ணெய்த்தன்மை மீனில் உள்ள எண்ணெய்த்தன்மையும் வரையக்கில்ல அடி பிடிக்காமல் திருத்தி இந்த இதை திருப்பி விடக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் நிறைய ஒமேகா 3 இருக்குது. இதை நீங்கள் கூடுதலாக இப்போ கிழமையில 2 தரம் குறைஞ்சது 3 தடவையாவது சாப்பிடலாம். பிள்ளைகளுக்கும் உரைப்பு குறிய போட்டு நீங்கள் செய்து கொடுக்கலாம். ஞாபக சக்திக்கு மிக மிக சிறந்தது. அதோட புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கும் இது கூடுதலாக உதவி செய்யும். நீங்கள் கூடுதலாகவே மீன் பிள்ளைகளுக்கு மீன் சாப்பிடக்கூடிய பிள்ளைகளில் இருந்தால் கூடுதலாக நீங்கள் மீன் வகைகள், அதாவது இந்த salmon மீன் கூடுதலாக ஒமேகா 3 இருக்குது, நீங்கள் செய்து கொடுக்கலாம். குழம்பாயோ அல்லது ஒரு வறியாயோ மற்ற இல்லையே ஒரு பால் கறியாக கூட நீங்கள் செய்து கொடுக்கலாம். இப்போ நான் இது வெந்துட்டுது, அதாவது சாடியாக பொரிஞ்சு வந்துட்டுது, அதோட உள்ளுக்கையும் வெந்துட்டுது. இதை நான் இன்னொரு பாத்திரத்தில் எடுக்கிறேன். இது எடுத்து வச்சுட்டு இந்த இருக்கிற இந்த சட்டியிலேயே நான் தக்காளி பழம் தூள் மஞ்சள் எல்லாம் போட்டு அதை வதக்கி நல்லா எடுக்கிறேன். வதக்கி கூட்டு குழம்பா கூட்டி எடுத்து போட்டு தான் பிறகு நான் இந்த பொரித்து வச்சிருக்கிற மீனையும் வதக்கி வச்சிருக்கிற பூண்டையும் போட்டு குழம்பாக்க போகிறேன். இதுக்குள்ள நான் தக்காளி பழம் எடுத்திருக்கிறேன். ஒரு தக்காளி பழம். இதோட நாங்கள் கொஞ்சம் மஞ்சள் தூள், அதாவது அரைக்கரண்டி மஞ்சள் தூள், உரைப்புக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற அளவு தூள் போட வேணும். நான் ஒரு கரண்டி எடுத்திருக்கிறேன். மிளகாயும் போட்டபடியினால, பச்சை மிளகாய் செத்தல் மிளகாய் போட்டபடியினால ஒரு மேசக்கரண்டி மிளகாய் தூள் எடுத்திருக்கிறேன். இதோட கொஞ்சம் டொமாட்டன் பேஸ்ட்டும் எடுக்கிறேன்.
இந்த தூளிൻ്റെ மணம் போக இந்த பேஸ்ட்டும் தக்காளி பழம் போட்டு அந்த ஈரப்பிடிப்பிலேயே இந்த தூள் மணம் போக கொஞ்சம் சட்டியில் சாடையான எண்ணெயும் இருக்கிறபடியினாலே அதை வதக்கி எடுக்கிறேன். முன்னம் மீனுக்கு உப்பு போட்டபடியினாலே நீங்கள் அளவாக போடுங்கோ. ஒரு கொஞ்சமாக இது சேர்றதுக்கு கொஞ்சம் உப்பும் போடுறேன். நீங்கள் உங்களுடைய அளவுக்கு உப்பை கூட்டி குறைச்சி எடுக்கலாம். நீங்கள் முதல் பத்தாமல் இருந்தால் பிறகு பார்த்து போடலாம், முதலே கணக்கை கொட்டக்கூடாது. இதுக்கு நாங்கள் இந்த மணம் மெல்லிய இப்படி எண்ணெய் இதில் வரட்டி போயிட்டுது. இதுக்கு நான் பால் எடுக்கிறேன். அரை கப் பால் எடுக்கிறேன். அதோட அரை கப் சுடு தண்ணியும் விட போகிறேன். இப்போ பாலை விட்டு இதோட கலக்கிறேன். உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணுமென்று சொல்லி சொன்னால் சுடு தண்ணி எடுக்க தேவையில்லை. நாங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி எடுக்கிறோம், ஆக திக்காக இல்லாமல் ஒரு நடுத்தர பதத்துக்கு எடுக்கிறதுக்காக. இப்போ நான் விட்ட பால் தூளெல்லாம் கொதிச்சிட்டுது. அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஆக்குறதுக்காக கொதிக்க விட்டு தண்ணி எடுத்து அரை கிளாஸ் சுடு தண்ணி விட்டுருக்கிறேன். இதுக்கு நல்லா கலந்து நல்லா கொதித்த உடனே நாங்கள் தாளித்து வச்சிருக்கிற பூண்டு வெங்காயத்தை இதுக்குள்ளே போட போகிறேன். இதுக்கு நான் தாளித்து வச்சிருக்கிற இந்த பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு என்னென்னு சொன்னால் இந்த உள்ளி, அதாவது பூண்டில் உள்ள வாசம் எல்லாம் இந்த குழம்பு கூட்டோட சேர வேணும். அதுக்காக நான் இதை முதல்ல போட்டு வடிவா சாடையான ஒரு கொதிப்புக்கு விடுறேன். விட்டுட்டு இதுக்குள்ள நான் பிறகு பொரித்து வச்சிருக்கிற மீன் எடுத்து போட போகிறேன். இப்போ நான் குழம்பு கொதித்து வந்துட்டுது. நான் மெல்லிசா பொரித்து வச்ச இந்த மீனை இதுக்குள்ளே மெதுவாக போட போகிறேன். ரெண்டா முதலே பொரித்தபடியினால இனி நிறைய அது சூடேறினா சரி, இந்த கூட்டு குழம்புக்குள்ளே போட்டு சூடேறினா காணும். அதை தோல் இல்லாமல் இந்த மீன் எடுத்தபடியினால நாங்கள் போடைக்குள்ள பொரிச்செடுக்கக்குள்ள கவனமாக மெதுவாக எடுக்க வேணும். தோல் இருந்தேன்னு சொன்னால் தோலின் தன்மை இருக்கிறபடியினால லேசில் பிய்யாது. ஒரு பக்கம் நல்ல கொதி வந்த உடனே மற்ற பக்கத்தை நீங்கள் மெதுவாக பார்த்து திருப்பி விட வேணும். இப்போ எங்களோட பூண்டு மீன் குழம்பு ரெடி. நாங்கள் முதலே எல்லாம் பொரித்து எடுத்தபடியினால நாங்கள் பிறகு கூட்டு குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுது. இந்த பொடுக்கு பொடுக்குன்னு இந்த குமிழி வரும்போது எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் கீட்டி ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டு கிள்ளே கிள்ளை மீனை பிக்காமல் மெதுவாக சேர்த்து கிள்ளி எடுக்க வேணும். இப்போ நீங்கள் பரிமாறலாம். இதை நீங்கள் தோசையோ இடியப்பமோ புட்டோ என்னத்தோடையாவது எல்லாத்தோடையுமே ஒரு சாப்பிடக்கூடிய ஒரு சிறந்த மீன் குழம்பாக இருக்குது. செய்கிறது பெரிய கஷ்டம் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே போல் நீங்கள் செய்து பாருங்கோ, எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களோட கருத்துக்களை தெரிவியுங்கோ.
இந்த salmon மீனை ஒழுங்காக நாங்கள் சாப்பிட்டு கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் உடம்பில் உள்ள மூட்டு வலியையே போக்கக்கூடியதாக இருக்கும். அதோட இந்த எலும்பு பிரச்சனைகள், அதாவது எந்தெந்த எலும்புகள் பிரச்சனைகள் ஒரு வயசை கடந்தோன்னே வர்ற எலும்பு பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். அதோட வளர்ந்து வர்ற பிள்ளைகளுக்கு மூளை வளர்ச்சிக்கு நிறைய உதவி செய்யுது. மற்றது இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்கவும் உதவுது. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.